வணக்கம் மக்களே, welcome to my channel. இப்போ பாத்தீங்கன்னா வியாசர்பாடியில வந்து பால் முனீஸ்வரன் இருக்காரு. ஸோ அவர் அவரோட கருத்துக்களை என்ன சொல்ல போறாருன்னு பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது பாத்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒரு கேள்வி வந்து நம்ம தமிழ்நாட்டையும் வியாசர்பாடி மக்களையும் வந்து ரொம்ப இழிவா ஒரு சில பேர் பேசியிருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ விஸ்வா.
விஸ்வா.
ஸோ அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அவனை எப்படி நான் எப்படி சொல்றதுன்னா, அகோரின்றாங்க பேச மாட்டான் கொல்ல மாட்டானா, இவன் நினைச்சா மாதிரியே இல்லாம இஷ்டத்துக்கு பேசுறான். அகோரினா இப்படிதான் இருப்பாங்க, நாங்க ஒரு மைண்ட் செட்ல இருந்தோம். ஆனா இப்ப பார்த்தா இப்படிலாம் அகோரி இருப்பாங்களா, இவனை பார்த்தா நாங்களே கத்துக்கிறோம், ஓ இந்த மாதிரிலாம் இருப்பாங்க போல. அதாவது அருள் மேடை வாக்குன்றது வேற, அகோரின்றது வேற. இப்ப என்ன ஒரு விஷயம் ஆயிடுச்சுன்னா, நீங்களே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? அந்த காஞ்சனா அந்த மாதிரி இப்போ வந்து மருளாடிங்களுக்கும் அகோரிங்களுக்கும் சண்டை ஆயிட்டு இருக்கு.
ஆமா,
இது வந்து நம்ம எப்படி சொல்றது, இந்து மதத்தை வந்து எங்களுக்குள்ளேயே நாங்களே பிரிச்சுக்கிறோமான்ட்டு ஒரு பயமும் எங்களுக்குள்ள இருக்கு. ஏன் எல்லாமே ஒண்ணு தானே, நீ கும்புற காளி தான் நாங்களும் கும்புறோம், அதை பத்தி ஒண்ணுமே இல்லையே.
சூப்பர்.
சரி சொல்லு, இதுதான் உண்மை இதுதான் போய் நம்ம சொல்றது கொஞ்சம் நம்பணும் மக்களும். அதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ராலாம் பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பு. எப்படி
அதை விட ஒரு ரொம்ப ஒரு மனசு கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஒரு பிரபலமான ஒரு சேனல்ல வந்து kalaiarasan ஓட அம்மான்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலாய்க்கா அம்மாக்கு வந்துட்டு திடீர்னு அவங்க மாடலிங்ல இருந்து சாமி வந்து காட்சி கொடுத்து அவங்க வந்து இதுக்குள்ள வரலையா, அந்த மாதிரி என் பையன் வந்துட்டான், ஆனா என் பையனை ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறாங்க.
கண்டிப்பா நீங்க யாருன்னு தெரியாதுமா, இருந்தாலும் நான் உங்களுக்கு என்ன பதிவு சொல்றேன்னா, உங்க பையன் வந்ததுல 100% தப்பு கிடையாது. ஏன் தப்பு கிடையாதுன்னா, நாங்களும் வந்து எங்க வீட்டில் யாருமே சொல்ல, நாங்களும் வந்து யூடியூப் சேனல்ல வந்துட்டு தான் இருக்கோம். ஆனா இது வரைக்கும் எங்களை வந்து யாரும் இழிவுபடுத்தல, இழிவு தெரிஞ்சா கூட நாங்கள் காட்டிக்க மாட்டோம். இதுதான் ஒரு விஷயம். நீங்க வந்து அவன் சொன்ன விஷயம் வந்து எங்களால கொஞ்சம் ஏத்துக்க முடியல, இயற்கைக்கு மாறா இருக்கு. அதனால வந்து நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதனால வந்து உங்க பையனை நாங்க சாபம் இல்லை தப்பு. இப்போ கூட வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க எல்லா திருநங்கை அம்மாங்களும். அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க நினச்சிருந்தா அசிங்கமா பேசியிருக்கலாம், நினச்சிருந்தா எப்படி வேணாலும் பண்ணியிருக்கலாம், ஆனா அவங்க எதுவுமே பண்ணல. நீ தான் அப்படின்னா நானும் இப்படி கிடையாதுன்ட்டு ஒரு மோட்டிவேஷன்ல பேசுறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இன்னும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அவங்க பேசணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம், அது உங்களுக்கும் தெரியும். ஏன்னா உங்க வீட்லயே ஒரு திருநங்கை இருக்காங்க, நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏன்னா உங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க கலை.
ஆமா, அவங்க ஒய்ஃப் ஒரு பேட்டியில சொல்லிருக்காங்க.
அப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி பேசுவாங்க பேச மாட்டாங்க. அப்போ நம்ம தான் வந்து அனுசரிச்சு போனோம். அதனால வந்து நாங்க பொங்குறோம், பா உனக்கு தெரியலன்ட்டு திருநங்கை தாய்மார்கள் வந்து ஒரு காளி ரூபத்துல வந்து உனக்கு சொல்லி தராங்க. அதை நீ தப்பா எடுத்துக்கிற, இவங்க வந்து நம்மளை அழிக்கிறாங்க, நான் வளரக்கூடாது, இந்த சின்ன பையன் அப்படியெல்லாம் கிடையாது. உனக்கு தெரியல கத்துட்டு வா, இன்னும் நல்லா கத்துட்டு வா, கத்துட்டு வந்து பண்ணு, உன்னால பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு நீ சில விஷயம் பண்ணலாம், ஏன்னா உனக்கு அத்தனை திறமையும் கலைகளும் இருக்கு. நீ தண்ணியில எனக்கு தெரிஞ்சு நடக்கலாம் மேக்சிமம், ஏன்னா உனக்கு திறமை இருக்கு. திறமை இருக்குன்னா அவன் கண்ட்ரோல் உடம்பு அவன்கிட்ட இருக்கு. மேக்சிமம் எல்லா கலையும் பண்றவன் தண்ணியில மேக்சிமம் நடக்க 100 ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரஜினி அம்மா வந்து ரொம்ப இழிவா பேசியிருக்காங்க. யாரும் அவங்க kalaiarasan அம்மா, நீ இவ்வளவு நகை போட்டுட்டு இருக்க, நீ அப்படி பண்ற இப்படி பண்ற, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது பக்கத்து வீட்டில் ஒரு கிராம் நகை எடுத்தாலே அடுத்த வீட்டில் வந்து அரை சவரம் எடுக்கலாமா ஒரு சவரம் எடுக்கலாமா போட்டி போட்டு இருக்கிற காலம் இந்த காலம் அப்படின்னு பண்ணும்போது அவங்க வந்து அவங்க கஷ்டம் ஏதோ தப்பு கூட பண்ணுறாங்க, எப்படியோ பண்ணுறாங்க, அது நம்ம கணக்கு எடுக்க முடியாதுல்ல. திறமை இருக்குது மாட்டிக்கிறாங்க, திறமை இல்லைன்னு போட்டி போகிறாம போகிறோம், இவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கு வந்து நம்ம வந்து அவங்க இவ்வளோ வச்சுருக்காங்க அவ்வளோ வச்சுருக்காங்க கார் வச்சுருக்காங்க எதனா வச்சுட்டோங்க. நான் ஒன்றுன்னு சொல்லட்டுமா, யார் வச்சு நம்ம என்ன ஆக போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. அவங்க எங்கேயோ சிவனேன்னு இருக்காங்க, அவங்களால உடம்பு சரியில்லை பாவம், அவங்களும் எவ்வளோ புகையில வைக்கிறாங்க. ரஜினி அம்மா எவ்வளோ கஷ்டம். நான் ரஜினி அம்மா சப்போர்ட் பண்ணுறேன்னு இல்லை, நான் பேசணும்னு நினச்சா பேசலாம். அவங்கள பற்றி என்ன பேசுறது இருக்குது ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு? ஏன்னா நம்ம வந்து ஒன்று ஒன்று கற்றுக் கொடுக்குறாங்க நம்மளுக்கும் சில விஷயம்லாம் ரஜினி அம்மா. அதனால வந்து அவங்கள நம்ம தப்பு சொல்ல முடியாது.
தமிழ்நாட்டு மக்களை பத்தி பயங்கரமா பேசிட்டு இருக்காரு.
கண்டிப்பாப்பா அதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. நீங்கள் ஒரு அகோரின்றீங்க, சரி நான் உங்களே வச்சு கூட வழிபடுறேன், ஆனால் தப்பாக பேசாத. நீயும் ஒரு பெண் வயிற்றுல இருந்தா வந்திருப்ப, நாங்கள் பேசுகிறோம் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அதெல்லாம் வேண்டாம். நான் இப்போ கூட சொல்கிறேன், சாபம் இல்லை பழிக்கல உன்னை திட்டல கொள்ள, அழகா இரு, ஒழுங்கா இரு, கலைகள் இருக்கு, திறமைகள் இருக்கு, எல்லாமே உன்கிட்ட இருக்கு. ஆனால் நீ வந்து இதில் வந்து கொச்சை பார்த்தாதான் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா உன்னால எங்களுக்கும் கெட்ட பேர், அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் கெஞ்சிரா மாதிரி பேசணும்னு நீ நினச்சிக்கிறியா, எப்படி பயந்துட்டேன்னு பேசுறேன்னு அது உன்னுடைய தரப்பு. எங்களுக்கு காரணம் எந்த ஒரு மதமாக இருந்தாலும் இழிவுபடுத்தக்கூடாது, எந்த தாய்களையும் பேசக்கூடாது, தமிழ்நாட்டை முக்கியமாக குறிப்பாக நீ பேசக்கூடாது. நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறிய என்னை தாராளமாக வந்து பண்ணு.
சோ கடைசி என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது கடைசியாக நான் என்ன சொல்றேன்னா, தயவு செஞ்சு நீ எதுவும் ஆன்மீகத்தை பேசுகிற எதை பற்றி பேசுகிற எனக்கு வந்து எல்லாமே முக்கியம். ஆனால் தமிழ்நாட்டை பேசுறது மிக மிக தப்பு. ஏன்னா நீ அங்கேருந்து பேசுகிற, இங்கே வந்து நீ உள்ளே வந்து பேசு. ஏன்னா பயங்கரமாக கலவரம், சாதாரண ஒரு ஜல்லிக்கட்டு அவ்வளோ பெரிய விஷயமாயிடுச்சு சரியா, வீர விளையாட்டு. நீ வந்து தமிழ்நாட்டையே இழிவுபடுத்திருக்க, இது ரொம்ப ரொம்ப தப்பு. இனிமேட்டில் அந்த மாதிரி பேசாத. அப்படி பேசுறதா இருந்தா நீ வா, என் அட்ரஸ்ஸு எல்லாம் என் ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்கும் சரியா. நீ வந்து என்னை பாரு, நான் உனக்கு பதில் தக்க பதில் நான் தரேன்.
நன்றி.
நன்றிம்மா.